ஆனால் மலேசியா வாசுதேவன் வாய்ஸ் வந்து இல்லை கேமியோ தான் பண்ணியிருக்கு, anirudh தான் ஃபுல் பாட்டு பாடியிருக்காருங்கிறது ஃபுல்லாக வந்து சர்ப்ரைஸ். அடப்பாவி, anirudh வாய்ஸ் மிஸ் பண்ணுறோங்கிற ஃபீல் வராது போல, அந்த அளவுக்கு பாடி வச்சிட்டாரு. எங்கே திரும்பினாலும் அவரோட வாய்ஸ் இப்போ பேன் இண்டியன் லெவலில் போயிட்டாரு.
ஆ தமிழ் பாட்டு போர் அடிச்சு ஹிந்தி பாட்டு கேட்கலாம் சார். என்ன இங்கேயும் உங்க வாய்ஸ் கேட்குது?
இப்போ அந்த ப்ரோமோ ஹோட்டல் எனக்கு ஹெவியாக வந்து இந்த பாட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் தர்பார் வைப்பு தான் வருது எனக்கு பர்சனலாக சொல்கிறேன். அது மா ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் வேற மாதிரி வரலாம்.
என்ன என்னண்ணே சொல்ற? ஏன்னா வந்து மியூசிக்காவுமே வந்து பெரிய டிஃப்ரென்ஷியேட்டாலாம் போடலை.
அவரோட ஒர்க்லேயே வந்து
வழக்கமாக உள்ள பீட்டு, வழக்கமாக அந்த மலையாள ஃப்ளேவரில் உள்ள இதுதான்.
அந்த தாவூதி சாங்கையும் வந்து இதுவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கதரா விடுறோம் அதுவும் வந்து ஒரே இதுவும் ஒரே மாதிரி இருக்குன்றாங்க.
எல்லாம் எல்லாம் அவரோட தான். Manasilaayo vettaiyan first single Manasilaayo அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. நிறைய பேர் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வேற மாதிரியான கேள்விகள் அதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பாட்டு?
எனக்கு கேட்டேன், கேட்டோன்னே anirudh பாடல்கள்லாம் கேட்டோன்னே பிடிக்குங்கிற எலமெண்ட் வந்து மிஸ் ஆச்சு கொஞ்சம்.
சரி,
பட் அதுக்காக வந்து மோசமான சாங்குன்னு சொல்லலை, கண்டிப்பாக வந்து எப்படி நம்ம மண்டையில ஏற்றி விட்டுருவாங்க இந்த ரீல்ஸு அது இதுன்னு வந்து. நான் அந்த ஹூக்
டேய் ஏத்தி விட்டான்டா மண்டையில போக மாட்டேங்குதுடா அப்படின்ற மாதிரி.
அந்த ஸ்டெப்பு போட்டிங்களே அதெல்லாம் போட்டு போட்டு ஆடி அந்த ஸ்டெப்பை வந்து போட்டு போட்டு எப்படியே ஆடி இந்த இப்போ அந்த இப்போ அந்த மஞ்சள் சாரி ரீல்ஸ் முடிஞ்சோன்னா அதான் வரப்போகுது.
ஏய் சரியான ஸ்டெப் மனசிலாயோ ஒரு ஹூக் ஸ்டெப்பாக வைத்துக்கொண்டு. அதுல ஒன்றும் பெருசாக ஸ்டெப்பெல்லாம் கிடையாது, சும்மா அந்த கெட்டப்பு காண்டி போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
எது ம் இன்னைக்கு அந்த ரீல்ஸ் ஜென்ரேஷனுக்கு இதாக இருக்குது.
சரி ரைட்டு,
பூமர்ஸ்க்கு இதை நாங்கள் அப்பயிலே பண்ணிட்டோம், இப்போ இப் இப்போ என்னடா இதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறது வழக்கமாகி போச்சு. ஸோ நம்ம நமக்கு அதில் சொல்கிறதுக்கு ஒரு கருத்தும் இல்லை.
சரி
என்ஜாய் பண்ணுறோம், என்ஜாய் பண்ணட்டும், நாங்கள் அப்பயிலே அந்த காலத்துலேயும் சொல்கிறோம்னு சொல்லட்டும். இப்போ வேட்டையனுக்குள்ளே வருவோம்.
சரி ரைட்டு. வேட்டையனில் அதிகமாக இப்போ பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து மலேசியா வாசுதேவன் அவரோட வாய்ஸை வந்து ஏஐயில் ஜென்ரேட் பண்ணி நாங்கள் பாட வச்சுருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதை எப்படி பார்க்குறீங்க? ஒர்க் அவுட் ஆச்சா? ஒரு வாய்ஸ் கேட்குதா என்ன?
இல்லை ப்ரோமோ ஓடும்போது மலேசியா வாசுதேவன் ஏஐ வாய்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த அவரோட அது பிரச்சனை இல்லை, இப்போ அது உள்ளே வந்தாச்சு.
ஆனால் டக்குன்னு கேட்க ஏதோ ரேடியோவில் கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஆ ஆ
ஆனால் மலேசியா வாசுதேவன் வாய்ஸ் வந்து இல்லை கேமியோ தான் பண்ணியிருக்கு, anirudh தான் ஃபுல் பாட்டு பாடியிருக்காருங்கிறது ஃபுல்லாக வந்து சர்ப்ரைஸ். அடப்பாவி,
லட்டில் வச்சு நினச்சியா?
இல்லை நல்லா இருந்துச்சு எனக்கு கேட்க.
சரி ரைட்டு. ஆ
அது மலேசியா வாசுதேவன் வாய்ஸ் மாதிரி தான் இருந்தது. அந்த நீங்கள் ரேடியோ மாதிரி இருக்குன்னு சொன்னது அவங்க அந்த ஃபில்டர் போட்டிருக்காங்க.
ஆ ஃபுல்லாக வச்சுருந்தாலும் நமக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்காது இல்லையா? இது கரெக்டு தான் நினைக்கிறேன்.
நானே இல்லை எக்ஸ்பெக்ட் பண்ணது இதுதான், நான் மோசம்னு சொல்லலை, பட் எக்ஸ்பெக்ட் பண்ணது இதுதான். நான் மலேசியா வாசுதேவன் எஸ்பிபி வாய்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்ணியிருந்தாரு இது தர்பாரில், அப்புறம் பேட்டை படத்தில் எப்படி யூஸ் பண்ணியிருந்தாரு, அந்த மாதிரி தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஃபுல்லாக ஒரு வாய்ஸ் வரும். ஆ ஆ தர்பாரில்
நிறைய பேர் டிசப்பாயிண்ட் ஆனதை பார்க்கும்போது அந்த மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
பட் அதே நேரத்தில் anirudh மேலே இருக்கிற வழக்கமான கம்ப்ளைண்ட் என்னன்னு தெரியும்ல, அவரே அவரே காப்பின்னு ஒன்று, அவரே பாடுறாரு, எல்லாம் அவரே பாடுறாரு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு.
என்னது காப்பி? ஆ இல்லை, அவரே மியூசிக்கில் அவரே பாடிடுறாரு ஆறு பாட்டும். ஆ ஆ
இவர் வந்து இந்த கம்ப்ளைண்ட் ஒரு ரெண்டு வருஷமா வந்து கொஞ்சம் தீவிரமாயிட்டு வருது.
ம்.
கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பீஸ்ட்டு
ஏன்னா ரெண்டு வருஷம் அதிகமாக நிறையா பாடல் அவர் தான் பாடுறாரு.
இல்லை, அவர் அவரோட ஆல்பம்ஸ் வந்து ஹிட் ஆல்பமாக இருக்குது, பெருசாக வந்து பெரிய மியூசிக் டைரக்டராக இருக்காரு, பெரிய படங்களுக்கு அவர் தான் மியூசிக் பண்ணுறாருங்கிறதுலாம் ஒரு இதாக இருக்குது.
ஆ ம்.
அதே நேரத்தில் திரும்ப திரும்ப எங்கே எங்கே திரும்பினாலும் அவரோட வாய்ஸ்.
ஆ
இப்போ பேன் இண்டியன் லெவலில் போயிட்டாரு, ஹிந்தி போயிட்டாரு, தெலுங்கு போயிட்டாரு, எல்லாம் பண்ணும்போது என்னடா இந்த அந்த லாங்குவேஜ்லேயும் இவரோட வாய்ஸ் கேட்குற மாதிரி இருக்கு அப்படிங்கிற
ஆமாம். சரி, தமிழ் பாட்டு போர் அடிச்சு ஹிந்தி பாட்டு கேட்கலாம் சார். என்ன இங்கேயும் உங்கள் வாய்ஸ் கேட்குது? சரி ரைட்டு.
அந்த முரளி டெம்ப்ளேட் வச்சு அந்த மிமிக்ரி பண்ணி பாடுவார்ல, அந்த இதெல்லாம் வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க.
ஆ சரி ரைட்.
சுட்டமல்லின்னு ஒரு பாட்டு வந்துச்சுல, தேவரா படம்.
ஆ சுட்டேஸ் தானே. ஆ
ஆமாம், அதுக்கு முன்னாடி வந்து தீம் சாங் அவர் தான் பாடியிருந்தாரு, தேவரா ஃபியர் சாங்.
ம் தேவரா.
அந்த சுட்டமல்லி சாங்லேயும் பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த லேடி வாய்ஸ் தான், அதுலேயும் இந்த ஆ அப்படின்ட்டு வந்து
ஆ என்ன சார் உங்கள் வாய்ஸ் கண்டிப்பாக எனக்கு வேணும். அது விக்கல்ஸ் பண்ணியிருப்பாங்க, செம்மையாக இருக்கும்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு anirudh வாய்ஸ் இருந்தே ஆகணும்னு டேரக்டர் கேட்டு வாங்குனாலா, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி ஹிட்டும் ஆயிருதுன்னு வச்சுக்கோமே.
ஆ
பட் அது ஒரு கட்டத்துக்கு மேலே சேச்சுரேட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. அவரால் இன்னொரு விஷயம் என்னன்னா, anirudh ஓட வாய் வாய்ஸுக்கு ஒரு ப்ளஸ் என்னன்னா, அவர் ஒரு மெலடியும் பாட முடியும், ஒரு ரேப்பும் பாடியிருக்காரு, ஒரு குத்து சாங்கும் பாடிடுறாரு.
ம். ராப்பு பாட முடியும், ஒரு குத்து சாங் பாட முடியும். எல்லா சேனல்லையும் அவருக்கான வாய்ஸ் வந்து செட் ஆகுது.
ஆமா,
ஆனால் போர் அடிச்சு போகல.
போர் அடிச்சு போலங்கிறது அது பெர்ஸ்பெக்டிவ்.
ஆ
நமக்கு வந்து இது என்ன நல்லா தானே இருக்கு கேட்க அப்படிங்கிறத கடந்து போயிடுறோம்.
நல்லா இருக்கு. ஆனால் இவரதே அதிகமாக கேட்குற மாதிரி இருக்கான்னு ஒரு ஃபீல்.
இவர்தே அதிகமாக கேட்குற மாதிரி நிறைய பேர் சேச்சுரேட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
ஆ
anirudh இன்னும் ஒரு அவர் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பாடாம புது வேற வேற சிங்கர்ஸ் யூஸ் பண்ணாலுமே வந்து anirudh anirudh வாய்ஸ் மிஸ் பண்றோங்கிற ஃபீல் வராது போல, அந்த அளவுக்கு பாடி வச்சிட்டாரு.
போர் அடிச்ச மாதிரி எனக்கு தோணலை, உங்களுக்கு? சரி ரைட்டு.
அந்த மற்ற மியூசிக் டேரக்டர்ஸும் வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சந்தோஷ் நாராயண், சாம்சிஎஸ், இமானு, அப்புறம் அந்த ஜிப்ரானு, அப்புறம் தமன் கூட யூஸ் பண்ணியிருந்தாரு.
ம். ஆமாம், சந்தோஷ் நாராயண், இமானு. ஆமாம். ஆ இல்லை, எல்லா அதுக்கும் காசும் வேறு வாங்க மாட்டார் வேற.
ஆமாம், அவர் பாட அந்த அவர் பாடுறதுக்கு காசு வாங்க மாட்டார்.
ஆ
அதே நேரத்தில் அவர் பாடின ஹிட்டுங்கிறப்போ அது ஒரு போனஸான ஒரு விஷயங்கிற மாதிரி ஆயிடுது.
ம்
அதனால வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவர் மற்ற மியூசிக் டேரக்டர்ஸுக்கு பாடுறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையிற மாதிரி ஃபீல் ஆகுது எனக்கு. பட் அதுக்கு ஈக்குவலாக வந்து எல்லா எல்லா பாட்டையும் வந்து அவர் ஆல்பமில் பாடி வச்சிடுறாரு.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ அவரோட வழக்கமான சிங்கர்ஸ் யூஸ் பண்ணுறாரு. வழக்கமாக துணிவு, வாரிசு ரெண்டுலையுமே பாடினார். அதில் வந்து ஜிமிக்கி பொண்ணா
ஆ ஜிமிக்கி பொண்ணு பாடியிருப்பார். இதுக்கு வந்து ஓப்பனிங் சாங்கு சில்லா சில்லா.
சில்லா சில்லா, ஆமாம், அந்த மாதிரி பாடியிருந்தாரு. அதுக்கிடையிலே வந்துருக்கலாம், நமக்கு தெரில. அந்த இது அந்தகன் கூட பாடியிருந்தாரு, ப்ரொமோஷன் சாங் ஒன்று வந்துச்சுல, இந்த மாதிரி நிறைய பாடியிருக்காரு.
ம். சார் ப்ரொமோஷன் சாங்காக பாடியிருந்தார். ஆ
அவர் வந்து அதிகபட்சம் அவரை தாண்டி வேற யாரை பாட வைக்கணும், வழக்கமான சிங்கர்ஸ் ஜோனிதா காந்தி பாடுறாங்க. இவர் இல்லாட்டினா நக்காஷ் அசீஸ்ன்னு நினைக்கிறேன் அவர் பேர், இந்த உல்லாலா பாட்டெலாம் பாடியிருப்பார் பேட்டையில்.
ம். ஆ
அப்புறம் தேவரால வந்து இந்த தாவூதி அந்த பாட்டை அந்த பாட்டை பாடியிருப்பாரு.
ம்.
இந்த புஷ்பால கூட பாடியிருப்பாரு, ஏ பிட்டா,
இது ஏன் அட்டா அதானே.
ஆமா சும்மா சுர்ருன்னு அதெல்லாம் வந்து அவர் தான் பாடியிருப்பார்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பாடு இவர் வந்து anirudhக்கு ரெகுலராக பாடுறவர் தான்.
பய பயங்கரமான பாடலாம் பாடியிருப்பார்.
இப்போ தப்பி தவறி வந்து இங்கே தமிழில் வந்து இப்போ விஜய் ஒரு பாட்டு பாடுறாருன்னு வச்சுக்கோங்க anirudh மியூசிக், அதை வந்து ஹிந்தி வெர்ஷன்லேயே தெலுங்கு வெர்ஷன்லாம் அவர் பாடியிருக்காரு.
ம் ம். அவர் பாடுவார். ஆமாம்.
அந்த மாதிரி தான் நிறைய பாடுறாரு. இதுபோக வந்து இந்த அஹ், கொஞ்சம் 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 அப்பப்போ வெளியே போயிட்டு வர்றாரு. விஷால் டேட்லனி, ஜவான்லாம் பாட வச்சாருன்னு நினைக்கிறேன்.
சரி.
அந்த மாதிரி அது இது போக வந்து பியான் ஒருத்தர் இருப்பார்ல, இந்த மாஸ்டர் த பிளாஸ்டர்லாம் பாடினாரு, இந்த என் அம்மா திட்டினான்டான்னு ஒருத்தர்.
ஆ குக்கு குக்கு குக்கும்பர். ஆ
இந்த இந்த மாதிரி ஒரு ஒரு கேங் இருக்கு அவருக்கு, இவங்களை மட்டும் பாட வைக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்கு.
ஆ அது அவர் ஸ்டூடியோவில் இருக்கக்கூடிய ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ ரஹ்மான் சார் யூஸ் எடுத்துக்கிட்டோம்னா அவர் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துல ஒரு சிங்கர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுவார் புதுசு புதுசாக. இப்போ சூப்பரான ஒரு பாட்டு, ஓவராயான ஒரு பாட்டு வந்துச்சு இப்போ வராயன்னு, அந்த அம்மாலாம் யாருன்னே தெரியாது நமக்கு.
ஆமாம், அவங்க புதுசு பாடினாங்க, யாருன்னே தெரியாது. திடீர்னு ஏதோ பனியில் குளிரில் பாடுற மாதிரி எடுத்து பாடிக்கிட்டு இருந்தாங்க.
பயங்க சூப்பராக பண்ணாங்க.
ஆமாம், நல்லா இருந்துச்சு.
அப்புறம் இந்த மாதிரி அஹ், அவரோட
சக்தி ஸ்ரீ கோபாலன் அடிக்கடி யூஸ் பண்ணுவார்.
ஆமாம், அந்த அவரோட ஃபைண்டிங்ஸுங்கிறது பயங்கரமாக இருக்கும் அந்த சிங்கர்ஸ்.
ம்
அது வந்து anirudh ல இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ஒரு ஃபீல் இருக்கு. இப்போ manasilaayo திருப்பி வந்தீங்க அப்படின்னா அந்த பாடலில் இப்போ மலேசியா வாசுதேவன் அவரோட பையனை வச்சு தான் கொஞ்சம் வாய்ஸ் எடுத்து பண்ணி யுகேந்திரன் அவரை வச்சு பண்ணியிருக்கிறாங்க.
யுகேந்திரன் இந்த இதில் வந்தார், பிக் பாஸ்ல வந்தார், கோட்ல குத்து வாங்கினாரு.
பிக் பாஸ்ல வந்திருப்பாரு. இப்போ கோட்ல அனாமத்தா செத்து போவார். எப்படி அனுராக் கஷ்யப் சாவாரோ, அனுராக் கஷ்யப் கூட டக்குன்னு போட்டுருவாங்க.
ஆமாம்,
இவர் பாவம் கூடவே இருப்பாரு.
அவருக்காக ஒரு டைலாக்.
உங்க அப்பா மாட்டினதுக்கு என்ன ஏண்டா கொல்றன்ற மாதிரி சாவுக்கு காரணமே இல்லாமல் செத்து போயிடுவாரு.
ஆமாம், அவர் அவரை தான் பாட வச்சு, அவரும் ஒரு சிங்கரு, அவரும் வந்து பாட வச்சு.
அது ஒரு பக்கம் இருக்க, ஆமா அவர் சிங்கர் பாடி இருக்கிறாரு. அது விஷயங்கள் இருக்கட்டும். இப்போ அதையும் தாண்டி அதுல அந்த பாட்டுல ரஜினி சார் எப்படி யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ம். எனக்கு வந்து இந்த படம் அனௌன்ஸ்மெண்ட் டைம்ல இருந்தே அவங்க ஊர ப்ரோமோ அந்த குறி வச்ச யாரோ ஒன்று கண்ணாடியை தூக்கி போடுவார்ல, அதெல்லாம் இல்லை, அவங்க மாஸ்க் பண்ணி அப்படி எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க.
மேக்னெட்டிக் கிளாஸ். ஓ, அது மேக்னெட்டிக். ஓ, அப்படி டெக்னிக்கலா நிறையா சொல்லலாம். இப்போ கதையா வரும்போது அது மேக்னெட்டிக் கிளாஸ் தான்.
சரி, ஏதோ ஒன்று இருந்துட்டு போகுது. இதெல்லாம் பார்க்கும்போது இது ஜெய்பி மாதிரி இருக்காது அப்படிங்கிற மாதிரி அவர் அவர் ஸ்டைலை தாண்டி வேற ஒரு மாதிரி இப்போ ரஜினி சார் படமாகவும் இருக்கணும், இவரோட இதாகவும் இருக்கணுங்கிற மாதிரி ஒன்று பண்ணுறாருன்னு தான் ஃபீல் ஆகுது.
இல்லை, எனக்கு அதில் ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா அது அது கமர்ஷியலாக இருக்கட்டும், ஆனால் ஒரு சமூக கருத்து அதில் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கதையாகவே அது அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சமூக கருத்துலாம் இருக்கணும்,
இல்லை, சமூக கருத்துனா கண்டிப்பாக ஒரு விஷயத்தை வலியுறுத்துகிற விஷயமா அதில் ஒன்று இருக்கும். அது நம்ம படம் பார்க்கும்போது தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கமர்ஷியலாக இருக்காதுன்றது எனக்கு ஒரு ஐடியா.
அது தெரியல. இல்லை, இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ இப்போ அந்த ப்ரோமோ ஹோட்டல்லேருந்து எனக்கு ஹெவியாக வந்து இந்த பாட்டு வந்ததுலேருந்து கொஞ்சம் தர்பார் வைப்பு தான் வருது எனக்கு பர்சனலாக சொல்கிறேன்.
ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியும்.
அது மா ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறம் வேறு மாதிரி வரலாம்.
என்ன என்னென்ன சொல்கிற?
இல்லை, அதுலேயும் போலீஸு இதுலேயும் போலீஸு, அந்த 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 கல்யாண சாங் மாதிரி.
சரி, ரைட்டு. அதே கல்யாண காட்டு இதுக்கும் பாட்டு
ஆமாம், அந்த பஞ்ச் டைலாக்லாம் அப்படி குறி வச்சா யாரோ விழணும், அந்த அந்த ஸ்டைல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஐயையோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. தெரியல, மேபி வந்து அடுத்தடுத்த ட்ரெய்லரு அடுத்தடுத்த பாடல்கள் வரும்போது மாறலாம்.
மாறலாம். ம் ம் ம்
பட் இது வந்து கேட்க கேட்க பிடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒப்பீனியன் தான் எனக்கும் வந்து.
இல்லை, எனக்கு பார்க்கும்போது எனக்கு பாட்டாக பிடிச்சிருக்கு.
ம்
அதில் இருந்த விஷயங்கள்ல எனக்கு சில முரண்கள் இருந்துச்சு. என்னன்னா ரஜினி சாராக பிளேஸ் பண்ண விஷயம், அவர் வராரு பண்ணுறாரு ஓகே, பட்டு ரொம்ப ஸ்டெயின் பண்ணி சில விஷயங்களை அவரை பண்ண வச்சாங்களோன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஜெயிலரில் அவரை கரெக்டாக யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த பாடல்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மெயின் ஃபோக்கஸ் தமனா அப்படின்றதுனால அவர் உள்ளே கொண்டு வரணும். ஆனால் சில விஷயங்கள் பண்ண வச்சுட்டு அவரை வந்து ஒரு ஓரமாக அங்கே நின்னுங்க, பிளேஸாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நெல்சன் யூஸ் பண்ணார். சுனில் அதில் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அது ஒரு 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 கட்டத்துக்கு மேலே அந்த தலைவர் வந்துட்டார் ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டை தாண்டி ஏ ஐயோ ஏன் அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு இதை பண்ணணுங்கிற ஒரு ஃபீல் வந்துடுது.
ஆ ஆ ஒரு ஃபீல் வருது. அதே தான் நம்ம விஜய் அவர்களுக்குமே நம்ம வந்து பேசியிருப்போம். அவருக்கு ஐம்பது ஆயிருச்சு, அவர் ஃபேன்ஸ்காண்டி இவ்வளோ உழைக்கிறாரு அப்படின்ற போது, பட் அவர் கஷ்டப்படுறாருன்றது தெரியுது.
ம்
அதனால வந்து அவ்வளோ வேணாம், ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்கன்ற சொல்கிற விஷயம் தான். இப்போ இவரும் ஃபேன்ஸ்காண்டி பண்ணுறாரு. சரி, நம்ம வந்து ஒரு ஒரு மெயினாக ஒரு ஸ்டெப்பு போட்டால் கூட ஃபேன்ஸுக்கு ரசிக்கக்கூடியா இருக்கும் அப்படின்னு. ஆனால் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்பட தெரியுது.
அது அவர் கஷ்டப்படுறது நமக்கு ஸ்க்ரீனில் தெரியுது. ஆமாம், மற்றவங்களாம் எனர்ஜெட்டிக்காக ஆடும்போது அவர் கொஞ்சம் கஷ்டப்பட்டு
இல்லை மற்றவங்களாம் எனர்ஜெட்டிக்காக இல்லை, இவர் ஆடினாரு, ரக்ஷன் ஆடினாரு, எனர்ஜெட்டிக்காலாம் இல்லை.
ஏங்க மூஞ்சில எனர்ஜி தெரியுதுங்க ஸ்டெப்பில்.
எனக்கெல்லாம் தெரில, சிரிச்சுக்கிட்டே இருந்தாப்புல. பட் வந்து அதுக்கான எக்ஸ்பிரஷன் என்னன்னு தெரில எனக்கு.
ஆ அதான் எனர்ஜி. ம்
இப்போ அது வந்து ஹுக் ஸ்டெப்பாக இருந்தாலுமே ஏதாவது பண்ணியிருக்கணுன்ற மாதிரி இருக்குது. anirudh நல்லா எக்ஸ்பிரஷன் பண்ணாருங்க. அதில் நடுவில் வருவார், ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போவார்.
அவர் என்னங்க போற வர்ற, அவர் என்ன கான்சர்ட்ல ஆடுறாரு, ப்ரொமோஷன் சாங் ஆடுறாரு, ப்ரொமோஷன் மெட்டீரியலாகவே அவர் யூஸ் பண்ணுறாங்க.
ஆ
அப்போ அவர் ஆடுறது என்ன?
சார், இப்போ ரக்ஷன்லாம் நடிக்க வராரு அப்படின்ற போது அவர் எதாவது பண்ணியிருக்கணும் இல்லையா? இதுக்கு முன்னாடி துல்கர் சல்மானோட இருபத்தைந்தாவது படத்தில் அவர் நடிச்சிருக்காரு.
ரக்ஷன் ஹீரோ கிடையாதுங்க, ரக்ஷனை யாரும் ஃபோக்கஸ் பண்ணல, நீங்க பேசாம இருங்க.
எனக்கு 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 ஆத்திர அடங்கலை.
அப்படி பார்த்தா நீங்க கிரிட்டிசைஸ் பண்றதை வந்து நீங்க சூப்பர் ஸ்டார் தான் பண்ணணும்.
இல்லை, நான் அதை தான் நான் சொன்னேன், அது வேற மாதிரி நான் வச்சேன்.
ம் லிரிக்கலாக பார்க்கும்போது சூப்பர் சுப்புவும் அப்புறம் விஷ்ணு எடவனும் எழுதியிருக்காங்க.
சரி,
அது பார்க்கும்போது பெருசாக அப்படி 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 பொத்துக்கிட்டு கற்பனை மாலையை வந்து பீறிக்கிட்டு அடிக்கிற மாதிரி எதுவும் இல்லை. பட் ஓகே, அது கேட்க நல்லா இருக்கு அப்படிங்கிற.
ஆனால் அந்த ரேப் விஷயங்கள்லாம் ரஜினி சார் பாடும்போது வந்து லிப்ஸிங் சரியா இல்லாத மாதிரியும், பாட்டு ஒரு பக்கம் போது இவரு ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியான ஃபீல் வருது.
இல்லை இது இப்போ இப்படியே படத்தில் வருதா நமக்கு தெரியாதுல்ல, இது டியூரேஷன் எவ்வளோவா இருக்கும்.
ம்
இப்போ வந்து சின்ன சின்ன கண்கள் வந்து கோர்ட்டில் பார்த்தீங்க, அது பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வேற மாதிரி விஷுவல்ஸ் இருக்குது, வேற ஒரு மொமெண்ட்டில் வருது.
சரி,
அது வந்து உண்மையிலே படத்தில் அந்த லிரிக்கல் சாங்கில் வந்து சில வீடியோ விட்டாங்களே, அதை கம்பேர் பண்ணும்போது அந்த பிளேஸ்மெண்ட்டில் என்ன வந்துச்சு, சொர்க்கமே என்றாலும் வந்து ரீமிக்ஸ் பண்ணி போட்டிருந்தாங்க கரெக்டாக.
ரைட்டுங்க. பட் இது அப்படி இருக்காதுன்னு எனக்கு ஆ
இது வந்து பார்ட்டி சாங் மாதிரி வச்சு உள்ளே ஏதாவது நடந்துட்டு இருக்கலாங்கிற மாதிரி ஒரு எனக்கு தோணுது.
ஆ
அப்படி எதனா வச்சாங்கன்னா ம்
எனக்கு தெரிஞ்சு இருக்காது. நான் சொல்லவா, எப்படி தர்பாரில் ஒரு ஓப்பனிங் சாங்கோ அதே மாதிரி அதில் ஒரு ஓப்பனிங் சாங்கு. ஒன்று நம்ம மஞ்சு வாரியர் அக்கா அங்கே ம ஏதோ இப்போ கேரளா சைடாக இருக்கும், இவர் ஏதோ அந்த டைமில் போய் அங்கே ஏதோ அவங்க ஃபங்க்ஷன் நடக்க அங்கே ஆடுற மாதிரி தான் இருக்கும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு இப்படி தான்.
அங்கே ஏதாவது நடக்கலாங்க. காவாலயா பார்த்தீங்கன்னா அது பக்க பக்கா ப்ரொமோஷன் சாங் மாதிரி தான் இருந்துச்சு உள்ள. என்ன ரஜினிக்கு ரஜினிக்கும் அப்புறம் அந்த கூட ஆடுறவனும் ஒரே ட்ரெஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. கதையாக பார்க்கும்போது நெல்சன் அங்கே வேற மாதிரி பண்ணி விட்டாப்புல, ஃபுல் சாங்காகவும் வைக்கல, பிச்சு பிச்சு வச்சு பயங்கரமாக பண்ணி விட்டாரு.
இல்லை, அது ஒரு ஒரு கதை ரைட்டிங்கை பொறுத்து தான். எனக்கு தெரிஞ்சு இது இப்படி இருக்குமோ ப்ரெடிக்ட் பண்ணுறேன், அவ்வளோதான்.
அந்த பிரில்லியன்ஸ் இதில் இருக்காதுன்னு சொல்கிறீங்க, இருக்காதுன்னு சொல்கிறீங்க.
இருக்காது.
சரி ஓகே, எனக்கு இருப்பாங்கன்னு ஒரு ஹை ஹோப்ஸ் இருக்குது அவர் மேலே, டிஜே ஞானவேல் அவர் மேலே இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம் ஞானவேல் அவர்கள் மேலே
இல்லைன்னா
இல்லைன்னா ஒரு ஒரு இன்ட்ரோ சாங் மாதிரி.
தர்பார் மாதிரி ஒரு பிளேஸ்மெண்ட் ஆயிடக்கூடாது, அவ்வளோதான்.
ஆ தர்பாரே இப்போ தர்பாரே இழுக்காதீங்க, அது கிடையாது.
எனக்கு ஆயிரக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஜெயிலர் மாதிரி அந்த பிளேஸ்மெண்ட் இருந்துச்சுன்னா கதையோட போயிடும்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான்.
கதையோட அந்த பாட்டு ட்ராவல் ஆச்சுன்னா தெரியாது.
ஆமாம்.
இப்போ கோட்டில் வந்த மாதிரி ரெண்டு சாங் சம்மந்தமாக வந்தால் தெரியும், கரெக்டா?
ம் ம்
இன்னொரு பக்கம் மஞ்சு வாரியர், அவங்க வராங்க, அவங்க பயங்கரமாகவே ஆடி இருக்கிறாங்க.
ஆமாம்.
இன்னொன்று
அவங்க வந்து செலக்டிவாக தான் நடிக்கிறாங்க. அவங்க தமிழ் நடித்தாலே பெரிய ஹீரோஸ் தான் வருது அவங்களுக்கு.
ஆமாம் கண்டிப்பாக ம்
பார்த்தோம்னா இதுக்கு முன்னாடி அசுரன் நடித்தாங்க, துணிவு நடித்தாங்க, இப்போ இது நடிக்கிறாங்க.
இல்லை, பெரிய ஹீரோஸ் நடிக்கிறதையும் தாண்டி கதையும் அதில் இருக்குது. துணிவுலையுமே ஒரு மெசேஜ் இருந்துச்சு, அவங்களுக்கான ரோலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருந்துச்சு. அசுரன் தெரியும் இந்த மாதிரியான ஒரு ரோல் அப்படின்ட்டு. இப்போ வேட்டையிலுமே வந்து ஒரு டேரக்டர், ஒரு முக்கியமான டேரக்டர்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு பெரிய இம்பேக்ட்ஃபுல்லான பெரிய ஸ்க்ரீன் டைம் இருக்குமான்னு டவுட்டாக இருக்குது. ஏன்னா வேட்டையனில் சொல்கிறேன், ராணா இருக்காரு, ஃபஹத் ஃபாசில் இருக்காரு, அமிதாப் பச்சன் இருக்காரு, ரக்ஷன் இருக்காரு.
எதில் வேட்டையில் சொல்கிறீங்க? ஆ அமிதாப் பச்சன். ஏன் தெரிஞ்சு பாரு, எனக்கு தெரிஞ்சு பாரு, இவங்களுக்குலாம் ஸ்க்ரீன் டைம் கம்மியாக இருக்கும் பாரு. நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் பாரு, அமிதாப் பச்சன் பத்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு நாலு நிமிஷம் தான் வருவார்.
ம். இல்லை, அவர் கேமியோ தான், அமிதாப் பச்சன் கேமியோங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆ
பட் மற்ற ஃபஹத் ஃபாசில் இருக்காரு, ராணாலாம் இருக்காங்கல்ல.
பகத் ஃபாசில் ஆனாலும் ஃப்ளாஷ்பேக்கில் யாராவது போட்டு தள்ளுற ஒரு ஆளாக வருவாங்க, செத்து போயிடுவாங்க.
ம்
அதுக்கு ஏதாவது ஒரு பழி வாங்குற அந்த மாதிரியான கதைகளாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு, நான் யோசிக்கிறபடி. ஏன்னா இவ்வளோ
சரி, பாட்டை விட்டுட்டு படம் எப்படி இருக்குங்கிறதுக்கு வீடியோ போயிட்டு இருக்கு.
ஏன்னா இவ்வளோ பேர் இருக்காங்கன்ற போது டக்குன்னு யோசிக்க தெரிஞ்சு. இப்போ மஞ்சுவா இருக்கிற நான் திருப்பி வந்தேன் அப்படின்னா அவங்க தான் இந்த மொத்த பாட்டுமே ஸ்டீல் பண்ணி கொண்டு போகிற மாதிரியா இருந்துச்சு.
ம்
அவங்களுக்கான ஸ்கோப் தான் நிறையா இருந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருந்துச்சு.
அது கரெக்டு தான். இங்கே வந்து தலைவர் ஆடுறது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது இந்த பக்கம் அக்கா ரொம்ப அழகா இருக்காங்கல்ல அப்படிங்கிற ஒரு ஃபீல், அப்படி ஒரு மொமெண்ட்.
கட் பண்ணி டக்குன்னு ஃப்ரேம் அங்கே வச்சிட்றாங்க.
இங்கேயும் வந்து டோ கோட்டு படத்துல வந்து டோபமைன் ஏறி ஏறி இறங்குற மாதிரி இங்கேயும் ஏறி இறங்குது.
என்ன சார் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்ற ஒரு ஃபீல் தான்.
அப்படி ஒரு கலவையான ஒரு இதுதான்.
ஆ ஆ
பட் ஓகே, நல்ல ஒரு அந்த கேட்கும் போதே வந்து anirudh வந்து எவ்வளோ தேவை இந்த ஜென்ரேஷனுக்கு, ப்ரொமோஷன் மெட்டீரியலாவது எவ்வளோ தேவை அப்படிங்கிறது புரியுது.
ஏன்னா வந்து மியூசிக்காவுமே வந்து பெரிய டிஃப்ரென்ஷியேட்டாலாம் போடலை.
அவரோட ஒர்க்லேயே வந்து
வழக்கமாக உள்ள பீட்டு, வழக்கமாக அந்த மலையாள ஃப்ளேவரில் உள்ள இதுதான்.
அந்த தாவூதி சாங்கையும் வந்து இதுவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த கதரா விடுறோம் அதுவும் வந்து ஒரே இதுவும் ஒரே மாதிரி இருக்குன்றாங்க.
எல்லாம் எல்லாம் அவரோட தான்.
தர்பாரும் சொன்னாங்க, அந்த நான் தாண்டா இனிமேல் தர்பாரா.
ஐயா நீங்கள் தர்பார் பாட்டு பேட்டை பாட்டு கேட்டீங்கன்னா ஒரே பீட்டு தான் இங்கேயா வர டிஃப்ரென்ஷியேட் தான்.
பட் அதான் சொல்றேன், எல்லாம் சொல்றாங்க, இந்த கம்ப்ளைண்ட்லாம் சொல்றாங்க. பட் இதெல்லாம் தாண்டி வந்து கேட்க நல்லா இருக்கு, என்ஜாய் பண்ணலாம், செலிப்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மோட்ல இருக்கு, அவ்வளோ.
ஆ நல்லா இருக்கு. ஆனால் பயங்கரமான ஒரு எடிட்டரும் கூட anirudh. ஏன்னா வந்து நம்ம ஜெயிலர்லேயே பார்த்துருப்போம் அந்த ஹார்ன் சவுண்டை வந்து எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்றது. அனிருத்தோட வாய்ஸை வச்சு அந்த ஹார்ன் சவுண்ட் கொண்டு வந்துரு.
ம்
அதே மாதிரி அவர் மிக்சிங்கில் வந்து பக்காவான ஆள். அதே மாதிரி தான் இதுலேயும் கொண்டு வந்திருக்கிறாரு.
எனக்கு பர்சனலாக வந்து அவர் ரஜினி சாருக்கு போட்டதில் அந்த ஹுக்கும் தீம் வந்து இது வரைக்கும் அவர் பேட்டை எல்லா கம்பேரிட்டிவ்லி வந்த தீமில் பயங்கரமாக பெஸ்ட்டும் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஏன்னா மற்றதுல கொஞ்சம் ரீமிக்ஸ் இருக்கும். அந்த தேவா பா தேவா சார் பாடல்கள்ல இருந்து சில விஷயங்கள் எடுத்திருப்பாங்க.
இல்லை ரீமிக்ஸ் இல்லை, அப்படி அவர் சொந்தமாகவும் இருக்குங்க பேட்டை தீம் அதெல்லாம் இருக்குது.
இல்லை இல்லை இருக்கு, பேட்டையில் தனித்தனியான ஜானர் இருக்கு.
இது வந்து ஒரு க ஒரு கேஜிஎஃப் லெவலில் வந்து ஒரு மாசான ஒரு தீம் ஓட்டாலே ஞாபகம் வரும்ல,
இப்போ இப்போ ரஜினி சார்னு சொன்னாலே உங்களுக்கு மைண்டில் வர்றது வந்து ஹுக்கும் பாடலாக இருக்கலாம்.
அதை பீட் பண்ணுற மாதிரி இது வருமான்னு தெரியல எனக்கு. அந்த எனக்கு இந்த ஒரு இதில் விட்டாங்களே, அந்த ப்ரோமோவில் விட்டாங்களே ஒரு தீம், அது கேட்க ஒரு ஆவரேஜாக தான் இருந்துச்சு.
இல்லை வாய்ப்பு இல்லை.
ரொம்ப கூலி சூப்பராக இருந்துச்சு.
வச்சா வச்சா
ஆ கூலி சூப்பராக இருந்துச்சு.
ஆ
கூலி வந்து அந்த டிஸ்கோ டிஸ்கோ என்னப்பா ராஜா மியூசிக் தானே யூஸ் பண்ணுவீங்கன்னா, அப்போ அதுக்கு முன்னாடி யார் அதையும் ராஜா தான் வந்து கம்போஸ் பண்ணாரான்னு ஒரு கேள்வி வரும் நமக்கு.
கேள்வி நமக்கு எழுது.
ஆமாம், அது வந்து இந்த பிபிஎல்லாம் ஊதிப்பாரு, அதெல்லாம் வந்து கேட்க நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அதெல்லாம் கேட்டு ரீல்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமாயிருச்சு.
இந்த இப்ப நடுவுல கான்செர்ட்ல அந்த வாட்ச் தூக்கிட்டு அந்த பயங்கரமா இருந்துச்சு.
ஆ சூப்பர். அனிருத்துக்கே இந்த மாசம் இருக்குன்னா இப்போ தலைவருக்கு எப்படி இருக்கும்?
ஆ ரஜினிக்கு எப்படி இருக்கும்?
ஆமாம். ஸோ anirudh வந்து அவரோட வைப்பு வந்து நெல்சன் கூடயும் லோகேஷ் கூடயும் பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு பக்கம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இவர் வந்து இப்ப டான்ஸுக்கே இவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்றாரு, பார்க்கும்போது நமக்கு தெரியுது அப்படின்ற போது லோகேஷ் படம் கூலி அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் படமாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஸ்டோரி ஓரியன்டாக ஒரு ஆக்ஷன் ஃபிலிமாக இருக்கும்ட்டு அதில் எந்த மாதிரியான உழைப்பு கொடுக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ப்ரோமோ பார்த்தோம், ப்ரோமோ நல்லா இருக்கு. அதில் உள்ள ஃபைட் சீன்ஸே வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக தான் இருந்துச்சு. பெருசாக ஒரு அடிக்கிற மாதிரியான சீனாக இருக்காது. சும்மா அப்படி வாட்ச் பிடிப்பார், தூக்கி எறிவார், டக்குன்னு போய் விழுவாங்க, அந்த மாதிரியான சீன்கள் தான் இருக்கும். இப்போ கமல் அவர்களை வச்சு பண்ணுறாங்க.
எஃபர்ட்லெஸ்ஸான ஒரு ஃபைட் சீனாக இருக்குது.
ஆ இப்போ கமல் அவர்களை வச்சு பண்ணுறாங்க
அவர் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இப்போ இவருக்கு ஒரு சௌரியமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபைட் சீன் கொரியோ பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
தெரியுது.
ஆ ம் அது இந்த இடத்துலையும் கூட நெல்சன் கொஞ்சம் ஒரு பிரில்லியன்ஸை கையாண்டுருப்பார்.
இப்போ அது வந்து நமக்கு தெரியல அப்படின்னா பிரச்சனை இல்லை. அது நமக்கு
இப்போ என்னன்னா கையால் அடித்து பறக்கிற மாதிரி தானே இருந்தால் தானே உங்களுக்கு அப்படி ஃபீல் ஆகும். அந்த மாதிரி ஃபைட் சீனே இருக்கும்.
அது கதையில இருந்தே கொண்டு வந்திருப்பாரு. அவர் போலீஸ் ஆஃபீஸர்ப்பா, அவர் கையில கண்ணு இருக்கும், எடுத்தா போட்டுன்னு போட்டுருவாரு.
கதையிலே வந்து போட்டுருவாரு.
இல்ல அவருக்கு அவரால் அடிக்க முடியலையா, அவருக்கு அடிக்கக்கூடிய ஆஹ் இல்லாட்டி அவருக்கு அடிக்கக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க, ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க, வந்து அடிச்சுட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும்.
கத்தி வச்சிருப்பாரு, இவ்வளோ பெருசாக வச்சிருப்பாரு. ஆமாம். இப்போ இந்த இதை வந்து இப்போ அடுத்த படத்துலையும் இதே யூஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. டிஜே ஞானவேல் வந்து எப்படி ஃபைட் சீன் வைக்க போறாருன்னு தெரில.
ம்
அதே நேரத்தில் கூலி படத்தில் எப்படி அவர் கொரியோ பண்ண போறாருன்னு தெரில.
சரி ரைட்டு.
ஏ
அது ஒரு பக்கம் இருக்க, வேட்டையனோட எதிர்பார்ப்பு இருக்கா மக்கள்கிட்ட? ஏன்னா வந்து கூலி vettaiyan எல்லாம் அனௌன்ஸ் அனௌன்ஸ் பண்ணி இப்போ உள்ள இருக்கும்போது கூலிக்கு மேலதான் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. vettaiyan வருமா, வரது வரதே வந்து நிறைய பேர் தெரியுமா அப்படின்றது தெரில. இப்போ இந்த பாட்டே நிறைய பேர் எத்தனை பேர் கேட்டாங்க அப்படின்றது தெரில.
ம்
vettaiyan எதிர்பார்ப்பு இருக்கா, லைக்கா தப்பிக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை, அது எனக்கு அது எனக்கு இப்போதைக்கு சொல்ல தெரில.
ஆ
ஏன்னா வந்து ஜெயிலர் பீஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் நெல்சன் மேலே ஹோப்பே இல்லாமல் ஜெயிலரும் வந்து மந்தமாக தான் இருந்துச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் தீமு இந்த காவாலியா சாங்லாம் வந்து ஆமாம் அந்த இது வந்து பெருசாக ட்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு ஒரு பூம் ட்ரெய்லர் வரும்போது நல்லா பீக்கில் வந்துச்சு.
ஃபர்ஸ்ட் வந்தது காவாலா தான். ம் ஜெயிலருக்கு வந்து ஒரு பூம் இருந்துச்சு. ஆமாம்,
அந்த மாதிரி இதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. anirudh வந்து ஒரு ஒரு மேஜிக் பண்ணுவார்ல.
இல்லை அதுக்கு முன்னாடி வேற எந்த படமும் அனௌன்ஸ் பண்ணலை.
ம்
அப்போ அது ஒரு படம் தான் இருக்குன்ற போது மொத்த ரஜினி ஃபேன்ஸோட பார்வையும் வந்து அந்த படத்து மேலே இருக்கும். இப்போ ரெண்டு படமா இருக்கு. எனக்கு அதுதான் ஆ அதுதான் எனக்கு வந்து இடிக்குது.
எனக்கு கேட்டிங்கன்னா இதை விட கூலி மேலே தான் ஹைப் இருக்கும் கண்டிப்பாக.
என்னன்னா இப்போ வந்து வெங்கட் பிரபு தான் பண்ணியிருந்தாரு. லியோ ரிலீஸ்க்கு அப்புறம் தான் நான் எல்லா அப்டேட்டும் விடுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்துல இருந்தாங்க.
இல்லை இல்லை அதுக்கு முன்னாடியே வந்து எப்போவுமே இப்போ வாரிசு படம் வருதுங்கிறப்போ உன்னை யார் கேட்டால் லியோ வரட்டும் லியோ வரட்டும் வெயிட் பண்ணுவோம்.
அதுக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. ஆ அப்ப அந்த படத்து மேல ஒரு எதிர்பார்ப்பு குறைஞ்சு சில விஷயங்கள் மாறுது இல்லையா?
இல்லை அதுக்கு அது அப்படி அப்படி இருந்தால் அந்த இடத்துக்கு போயிட்டு தியேட்டர் போயிட்டு டிசப்பாயிண்ட் ஆகுறதுக்கு எதிர்பார்ப்பு கம்மியாகவே இருக்கட்டும்.
அப்ப vettaiyan காப்பாத்திருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம இருக்கு. போனா நமக்கு ஒரு
ஆமாம், இதை வந்து இதைத்தான் வந்து விஜய் படத்துக்கு குறைக்கணும் குறைக்கணும் ட்ரை பண்ணி கடைசியில் பிரேம்ஜி வைபவம் ஏற்றி விட்டு வர மாதிரி ஆயிடுது.
இப்போ ஏற்றி விட்டு இப்போ கோட்டை நிறைய பேர் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்ன மாதிரியான கதை அப்படின்ற.
அது ஒரு மிக்ஸ்டான ஒரு டாக் வந்துடுது அந்த இடத்துல.
சரி ரைட்.
கொஞ்சம் எதிர்பார்ப்பே வந்து ரொம்ப கம்மி பண்ணி அந்த ஒரு மந்த நிலையில இருக்கிறது பெட்ரு.
சரி, பார்க்கலாம். இப்போதைக்கு vettaiyan மேலே இந்த பாடல்கள் மூலயமா சில எதிர்பார்ப்புகள் வந்திருக்கு. இன்னும் அடுத்தடுத்த அப்டேட் மூலயமா பல எதிர்பார்ப்புகள் வரும். இப்போதைக்கு இந்த பாட்டில் உள்ள விமர்சனம் இதுதான், இந்த படத்து மேலே உள்ள எதிர்பார்ப்பும் இதுதான் நினைக்கிறேன். இந்த பாட்டு இப்போதான் வெளிவந்திருக்கு, இன்னும் மக்கள்கிட்ட போய் நிறையா போய் சேரும், அவங்களுக்கான எதிர்பார்ப்பு கூடும்னு நினைக்கிறேன். நீங்கள் இந்த பாட்டை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல் கொடுத்துச்சு? நாங்கள் பேசுறது சரியா இல்லை உங்களுக்கு வேற மாதிரியான விமர்சனங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதை பார்த்து நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களோட பாயிண்ட்ஸ் எப்படி இருக்குது, வேல்யூவாக இருக்கான்றதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான டாப்பிக்கில் கூடிய சீக்கிரம் உங்களை வந்து சந்திக்கிறோம். அன்டில் then உங்களை வந்து விடைபெறோம். Okay tata, bye bye.
Bye bye.